சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. விநாயகமூர்த்தியை நினைச்சுண்டா எந்த காரியமும் சிறப்பாக நடைபெறும் என்பதற்காக இந்த மந்திரத்தை சொல்லுவார்கள். கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய் பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோக தயாபரனே. சொல் விளக்கம். கரவாகிய வித்யாதானம் கரவாகிய கல்வி உளார் வித்யாதானம் செய்யாதவர் வஞ்சகர்கள், கல்வியிலே வஞ்சனை செய்கின்றவர்கள், கடை சென்று அவர்களிடம் சென்று இரவா வகை அந்த கல்வியை நான் இறந்து கேளாமல் யாச்சிக்காமல் மெய்ப்பொருள் உண்மை ஞானப்பொருளை முருகப்பெருமானே ஈகுவையோ கொடுத்து அருள் புரிவாயோ.
குரவா முருகப்பெருமானே, குரவா குருமூர்த்தியே, குறவள்ளியை க மனம் புரிந்தவனே, குறவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, குராமர நிறத்திலே வாழ்ந்தவனே, குமரா என்றும் இளையோனாக இருக்கக்கூடிய குமரக்கடவுளே, அழகு வாய்ந்தவனே, பிரம்மச்சாரியே, குலிசாயுதா குலிசம் என்ற ஆயுதத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானே, குஞ்சரவா யானையை உடையவனே, கஜ வாகனத்தை உடையவனே, யானையாகிய தெய்வ யானையை திருமணம் புரிந்தவனே, சிவயோக சிவயோகத்தை பாலிப்பனே, தயாபரனே, கருணாமூர்த்தியே. இந்த பாட்டிலே அருணகிரிநாதர் ஞானம் இருக்கிறவர்களுடைய அகந்தை இருக்கிறவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்கள்ட்ட போய் எனக்கு மெய்ஞானத்தை உபதேபி உத உபதேசிப்பாயே என்று யாச்சகம் செய்ய வேண்டாம், அதை முருகனே தர வேண்டும் என்று வரம் கேட்கிறார். அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. குமரகுருபரனே, வஜ்ராயுதம் ஏந்தியவனே, தெய்வ யானை பிராட்டியின் நாயகனே, சிவயோக நிலையான முக்தி அருளும் கருணைக்கடலே, தான் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லாமல் ஒளித்து வைக்கின்ற தன்னலம் நிறைந்தவர்களிடம் அந்த ஞானத்தை யாச்சிக்கும்படியான நிர்பந்தம் எனக்கு இல்லாமல் உண்மை பொருளை உபதேசித்தருள்வாய் முருகப்பெருமானே என்பதே இந்த பாடலுடைய கருத்து. இந்த கரவாகிய கல்வி உளார்னு இந்த கல்வின்னு ஒரு வார்த்தையை போட்டு அருணகிரிநாதர் எல்லாரையும் மயக்கப்படுறார். இந்த கல்வி அப்படின்னு சொன்னா எந்த கல்வி? பொது கல்வியா, ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு விஷயத்தை போடு குறித்து படிக்கக்கூடிய கல்வியா என்பதெல்லாம் சந்தேகம் ஏற்படக்கூடாது. அருணகிரிநாதர் பரிபூரணமாக முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்றதினாலே மெய்ப்பொருள் தான் இங்கே கல்வி என்பது. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று மிச்ச விதமான ஞானங்களை எல்லாம் பெற்றவர்கள் எத்தனமோ ஸ்லோகமெல்லாம் தெரியும், வேதமெல்லாம் தெரியும். இந்த ஞானவர்கள் தெரிஞ்சவர்கள் அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுக்காமல் இருப்பார்கள். ஒரு குரு இருந்தாரு, திருக்கோஷ்டியூர் நம்பிகள்னு பேரு. அவர் என்ன பண்ணினார், இறைவனை தமிழினாலே அந்த தேவாரம் திவ்ய பிரபந்தம் எல்லாம் பாடி விஷ்ணுவை கண்கூடாக கண்டிருந்தவர், ஞானம் பெற்றவர். நல்ல ஞானத்தினாலே அகங்காரம், கல்வி இருந்தால் அகங்காரம் வரும், செல்வம் இருந்தால் அகங்காரம் வரும், அழகு இருந்தால் அகங்காரம் வரும். இந்த பாடலிலே கல்வியின் அகங்காரத்தை ஒழித்து எனக்கு அனுகிரகத்தை செய்ய வேண்டும் என்பதை அருணகிரிநாதர் வேண்டி விண்ணப்பித்திருக்கிறார். ஆகையினாலே இந்த திருக்கோட்டியூர் நம்பியார் ஸ்ரீ ராமானுஜர் சென்றார். எனக்கு அருளை தர வேண்டும், எனக்கு ஞானத்தை உபதேசிக்க வேண்டும் என்று அவரிடம் தேடிச் சென்றார். அப்படி தேடிச் சென்று இருபத்தி நாலு முறை அவரிடம் படையெடுத்த பின்னு நாளைக்கு வா நாளைக்கு வா என்று தள்ளி போட்டு கொண்டே இருந்தார். கடைசியிலே ஒரு நாள் சரி சொல்லி தொலைக்கிறேன் என்று அவர் தலையிலே அவருக்கு ஞானோபதேசம் செய்தார். மகாவிஷ்ணுவுடைய அஷ்டாட்சரியை உபதேசம் செய்தார். அடுத்த நிமிஷமே அந்த ராமானுஜாச்சாரியார் அவரும் குருவாய் இருந்து நேரா திருக்கோட்டியூர் கோவில் மேல கோபுரத்து மேல ஏறி போய் அன்பர்களே எல்லாம் ஓடி வாங்கன்னு அத்தனை நாமக்கட்டையும் கூப்பிட்டு எல்லாரையும் நிறுத்தி அங்க இருந்து ஓம் நமோ நாராயணா என்கின்ற நல்ல சொல்லை சொன்னவர்களுக்கு கண்டிப்பாக மோட்சமும் வைகுண்டமும் கிடைக்கும் என்று அந்த உண்மையான விளக்கத்தை வெளியே சொன்னார். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதியர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்ற அஷ்டாட்சரியை எடுத்து சொன்னார். மோட்சம் கிடைத்தது. அதை எல்லாரும் போய் சொல்லி கொடுத்துட்டாங்க. சுவாமியாரே நீ சொல்லி கொடுத்தீரே, சொல்லப்படாதுன்னு சொன்னாரு. அவர் எல்லாருக்கும் பரிச்சயப்படுத்தி விட்டார், ரகசியத்தை பரசியமாக்கி விட்டார் சொன்னார். உடனே ஓடி வந்தார் திருக்கோட்டியூர் நம்பியார். உனக்கு இதை வெளியில சொன்னாக்கா நரகம் கிடைக்கும் சொன்னேனே, அப்படி இருந்து நீ போய் இதை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன்னு கேட்டாரு. அப்ப அவர் ராமானுஜர் சொன்னார், என் ஒத்தனுக்கு தானே நரகம் கிடைக்கும், இதை கேட்ட அத்தனை பேருக்கும் மோட்சம் கிடைக்குமே, அதனால நான் சொல்லிக் கொடுத்தேன். அந்த மாதிரி குரு தன் கல்வியை அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனாலே அருணகிரிநாதர் முருகப்பெருமான் தனக்கு கொடுத்த அனுகிரகத்தை பதினாறாயிரம் பாடல்களாக வழங்கி இருக்கிறார் வள்ளற் பெருமான். அந்த பதினாறாயிரம் பாடல்கள் ஓதுவீர் பரகதிக்கு அஃது ஏணி, அருட்கடலுக்குள் ஏற்றம், மனத்தளர்ச்சிக்கு ஆணி, பிறவிக்கு அறம் என்று சொன்னார்கள் அருணகிரிநாதர். உரைசை பதினாறாயிரம் திருப்புகழ் ஓதுவீர் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த திருப்புகழ். அப்படி கல்வியிலே அகங்காரமே இருக்கக்கூடாது. அந்த கல்வியிலே அகங்காரம் வந்தது நமக்கெல்லாம் தெரியும். பல கற்றோமே யாம் என்று தற்புகழ் வேண்டாம், அலர்கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும், சிலர் கற்றோர் கண்ணும் சில கற்றோர் கண்ணும் உளவாம், பலர் கற்றோருக்கு அச்சாணி அன்னதோர் சொல். அச்சாணின்னா அச்சாணி போனா சக்கரன் விழுந்து சேரு கீழே விழுந்துடும். அந்த அச்சாணி போல சின்ன ஒரு வார்த்தையை சொல்லுவானா சாதாரண அறிவுள்ளவன் கூட, அறிவிலே தேர்ந்தவன் கூட அந்த வார்த்தையை கேட்டு தன் அறிவை இழந்து போடுவானோ அந்த அளவுக்கு. அதனால தன்னிலும் மெலியாரை கண்டு தமது உடைமை அம்மா பெரிது என்று அகம் மகிழ்க, தம்மிலும் கற்றாரை கண்டு கருத்தழிக கற்றதெல்லாம் எற்றே இவருக்கு நாம் என்று சொல்ற அளவுக்கு ஞானம் வேணும். அந்த ஞானத்தை எனக்கு நீ கொடுப்பாய் முருகப்பெருமானேன்னு சொல்லி அருணகிரிநாதர் அங்க போய் ஒருத்தர்ட்ட ஞானம் ஜாஸ்தி இருக்கிறவர்கிட்ட கேட்கும் போது ஈதல்னு பேரு, நமக்கு சமனா இருக்கிறவாள்கிட்ட கேட்கும்போது தான்னு கேட்பாங்க. நம்மளை விட சின்னவன்கிட்ட கொடு கேட்கும்போது கொடுன்னு கேட்கணுமா. இது வந்து தமிழ்ல இலக்கணம். இங்கே ஈகுவையோ இறைவன் எல்லாத்தையும் அறிந்த ஞானப்பரம்பொருள், அவன்கிட்ட இரவா வகை இந்த இவங்கள் கல்வி இல்லாதவர்கள்ட்ட சென்று கல்வி தானம் கொடுக்க கஞ்சத்தனமா இருக்கக்கூடியவர்கிட்ட சென்று நான் கை நீட்டாம உங்ககிட்ட மெய்ப்பொருளை கேட்கிறேன் முருகப்பெருமானே, அந்த மெய்ப்பொருளை எனக்கு ஈகுவியா? நீ யாரு? குரவா குருமூர்த்தி குமரா என்றும் இளையோன். குலிசாயுதத்தை கையில வச்சுட்டு இருக்க அந்த குலிசாயுதத்தை சுவாமி என்ன பண்ணார்? சிங்கமுகாசுரனை சம்ஹாரம் பண்ணும்போது எடுத்துட்டு போறார். அந்த சிங்கமுகாசுரன் என்ன பண்றான்? பூதகணங்களையும் முருகப்பெருமான்கிட்ட வந்த பூதகணங்களையும் வீரபாகு தேவர்கள்ட்ட இருந்து எல்லாரையும் அப்படியே முழுங்கி விடுறான். கோடி கோடி சேனையை முழுங்கி விடுறான். வயத்துல இருக்கு. அவர்கள் வெளியில் முருகன் வந்து பாக்குறான், படையில ஒருத்தரையும் காணோம். இந்த எங்க போனா பூதப்படையெல்லாம் எங்க போச்சு தெரியல. முருகன் கையில இருந்த சக்தி ஆயுதத்தை உள்ளே ஏற்றினா வயத்தை கழிச்சுண்டு அத்தனை பேரும் வெளியே வந்தாங்க. இந்த சிங்கமுகாசுரனுக்கு ஆயிரம் தலைகள் அதெல்லாம் வெட்டி போட்டார் முருகப்பெருமான் அந்த சக்தி ஆயுதத்தினாலே, அந்த குலிசாயுதத்தினாலே. அதனால அந்த குலிசாயுதம் ஞான ஆயுதமாக இருந்து பூதகணங்களை எல்லாம் வெளியே கொண்டு வருவது போல மெய்ப்பொருளாகிய ஞானத்தை எல்லாம் வெளியே அனைவருக்கும் அருள் செய்வான் முருகப்பெருமான் என்கின்றதுனாலே குலிசாயுத மூர்த்தியும் குஞ்சரவா யானை ஞானத்துக்கு அடையாளம், விநாயக பெருமான் ஞானத்துக்கு அடையாளம். முருகனுடைய முதல் வாகனம் கஜ வாகனம், அதுக்கப்புறம் சிகி வாகனம், அதுக்கப்புறம் அஜவாகனம். இது மூணுன்னு முருகனுக்கு ரெண்டு எழுத்து வாகனங்கள் மூணு முருகனுக்கு. அதுல கஜ வாகனம் முதல்ல. அந்த கஜ வாகனமானது யானை. அந்த யானைக்கு குஞ்சரவான்னு சொன்னா யானையை உடையவன். இது யானை வாகனமாகவும் இருக்கலாம், யானை தெய்வ குஞ்சரி யானையாகவும் இருக்கலாம். யானை வளர்த்தவள் தெய்வ குஞ்சரி. அந்த தெய்வ குஞ்சரி இந்த கந்தர் அனுபூதியிலே பன்னிரண்டு இடங்களிலே வள்ளி நாயகி அருணகிரிநாதன் பேசியிருக்கிறார். ஆனா இந்த ஒரே ஒரு பாடல்ல தெரிஞ்சு தெரியாம உள்ள மறைச்சி தெய்வ யானை கூறியிருக்கிறார். ஞானத்துக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியதாக அந்த யானையை சொல்லி குஞ்சரவா சிவயோக தயாபரணேன்னு சொன்னாங்க. சிவயோகன் யோகத்தால் உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானேன்னு அருணகிரிநாதர் ஒரு பாடல்ல பாடுறார். அந்த ஊமை தேவர்கள் யோகத்தார் உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே காயத்தே பசு பாசத்தே சிலர் காமுற்றே சிலர் அன்புறாதோ அருணகிரிநாதர் திருச்செந்தில் பாடல்ல பாடுறார். அதனால இங்க ஒரு பாடல் பாடல்ல அகங்காரம் வராம இருக்கிறதுக்காக அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். படர் பூமியின் மீது மீறி வஞ்சகர்கள் வேணுனுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்கப்பாடல் பனுவல் கதை காவியமா மென்கலை திருவள்ளுவர் தேவர் வாய்மை என்கின்ற பழமொழியை ஓதிய உணர்ந்து பல் சந்தமாலை மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதலுள்ளது கோடி கோள் பிரபந்தமும் வகை வகையில் ஆசிசேர் பெருங்கவி சண்டவாயு மதுர கவி ராஜநானன் வெண்குடை சிவிகை கொடி தாளம் மேளம் தண்டிகை வரிசையோடு உலாவும் மால் அகந்தை தவிர்ந்திதாதோ. இவர் பாடினோடனே எல்லாம் பரிவாரம் எல்லாம் வருது, சேனை வருது, அவருக்கு உட்கார்றதுக்கு சிம்மாசனம் கொண்டு வராங்க, பரிவட்டம் கொண்டு வந்தாங்க, ரெண்டு பக்கம் வெண்சாமரம் வீசுறாங்க. கவிகளிலே அதிபதியா இருக்கான்னு சொல்லி ராஜா பிரபுடதேவராஜார் இவருக்கு அருணகிரிநாதருக்கு எல்லாத்தையும் கூட்டி சிம்மாசனத்தை கூட்டி வர்றார். இவர் சொல்றார், எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா, இதெல்லாம் வரிசையோ தாள மேல தண்டிகை வரிசையோடு உலாவும் மால் அகந்தை தவிர்ந்திடாதோ.
வந்தருள் தம்பிரானே முருகா, எனக்கு வந்து என் அகந்தையெல்லாம் நீ போற்றி விடு முருகப்பெருமானேன்னு அருணகிரிநாதர் வேண்டிக்கிறார். இங்க ஒரு பாடல்ல, குறைகடல் உலகில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி குகையிடம் மருவிய கருவிழி மாந்தர் கோட்டாலை இன்றி அவ்விரோதம் வர இருவினை அற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. உணர்வோடு தூங்குவார், யாரு உணர்வுடனே முருகப்பெருமானை நினைக்கிறாரோ அவருக்கு அனுபூதியை முருகப்பெருமானே கொடுக்கிறார். வடிவினை உனது அழகிய திரு வார்த்தை வார்ந்த திருவார்ந்த வாக்கால் திரு நிறைந்த செல்வம் நிறைந்த அருள் நிறைந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும்னு கேட்டுக்கிறார் அருணகிரிநாதர். இந்த பாடல்ல தான் முருகப்பெருமான் வாக் தீட்சையை கொடுத்து எனக்கு ஞானத்தை கொடுப்பாய், யார்கிட்டையும் போய் நான் ஈவ வேண்டாம், பிச்சை எடுக்க வேண்டாம், உங்குட்டிய ஞானத்தை பெற்றுக் கொள்கிறேன் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானையே குருவாக அடைந்து ஞானத்தை பெற்றார். கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோக தயாபரன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.